ஸோ டயட் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் நிறைய டயட் என்னென்னவோ ரீசனுக்காக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். அதுலேயும் முக்கியமாக வெயிட் லாஸ்க்கான பெஸ்ட்டு டயட் என்ன டாக்டர்? இதில் நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போது பேசிக்காக இப்போ ட்ரெண்டிங்காக எல்லோரும் ஃபாலோ பண்ணுற விஷயம் என்ன தெரியுங்களா? டெய்லி நான் வந்து சாலிட் டயட்டை எடுக்க மாட்டேங்க, ஃபுல்லாக லிக்விட் டயட் மட்டும்தான் எடுப்பேன். அதுவும் இத்தனை நாள் நான் லிக்விட் டயட் எடுக்கிறேன், இது சரியான முறையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். லிக்விட் டயட் தாராளமாக எடுக்கலாங்க. இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மாதிரி காலை பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கும்போது தான் உங்களுக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி ஆஃப்டர்நூனில் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிட்டுருக்கீங்க, ஃபுட்டு என்னங்க எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீடியமான ஒரு டயட், ஹெல்த்தியான டயட் எடுக்கும்போது நல்லாவே உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya Siddha physician. So diet நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் நிறைய டயட் என்னென்னவோ ரீசனுக்காக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். அதுலேயும் முக்கியமாக வெயிட் லாஸ்க்கான பெஸ்ட்டு டயட் என்ன டாக்டர்? இதில் நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களா செல்ஃபாக சில டயட் ஃபாலோ பண்ணுறீங்க, அது தவறாக இருக்கலாம், இல்லை சரியான ஒரு முறையாக கூட இருக்கலாம். ஸோ ஒரு முறை நீங்கள் என்ன டயட் ஃபாலோ பண்ணாலும், இல்லைங்க சின்சியராக நான் வந்து இந்த டயட்டு தான் இத்தனை நாட்கு நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். இல்லை டயட்டிஷியன் யாரையாவது நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த டயட் உங்களுக்கு சூட் ஆகுமா, உங்களுடைய பாடி கண்டிஷனுக்கு இது சரியான உணவு முறையா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் வெயிட் லாஸ்க்கு நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்க்கு வரீங்க இல்லையா? அப்போது மேம் நான் கடந்த ஒரு வருஷமா 6 மாதமாக இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதனால் கொஞ்ச நாள் கழித்து அந்த உணவு முறையினால் எனக்கு கொஞ்ச நாளில் சைடு எஃபெக்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. வெயிட்டு ஃபஸ்ட்டு நல்லா குறைஞ்சிது, நானும் நல்லா ஒரு உற்சாகமாக அந்த டயட்டை இன்னும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு பிடிக்குதோ இல்லையோ அதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பிரச்சனை வந்துச்சு. இர்ரெகுலர் பீரியட் ஸ்டார்ட் ஆச்சு, பாடி பெயின் ஸ்டார்ட் ஆச்சு, நீ ஜாயிண்ட் பெயின் வந்தது, அடிக்கடி வாமிட்டிங் சென்சேஷன் வருது. அதுக்கப்புறம் எனக்கு லிவரில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குமோன்னு நான் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தேன். லிவரில் ப்ராப்ளம் இருக்குது, கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாம் இந்த டயட் நானே ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் வந்தது தான் டாக்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. எதற்காக நான் சொல்கிறேன்னா, நீங்கள் உடல் எடையை குறைக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணது 100% கரெக்ட். ஆனால் அதுக்காக நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிற டயட் கரெக்டா அப்படின்றது மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போது பேசிக்காக இப்போ ட்ரெண்டிங்காக எல்லாரும் ஃபாலோ பண்ணுற விஷயம் என்ன தெரியுங்களா? டெய்லி நான் வந்து சாலிட் டயட்டை எடுக்க மாட்டேங்க, ஃபுல்லாக லிக்விட் டயட் மட்டும்தான் எடுப்பேன். அதுவும் இத்தனை நாள் நான் லிக்விட் டயட் எடுக்கிறேன், இது சரியான முறையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். லிக்விட் டயட் தாராளமாக எடுக்கலாங்க. இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது டைஜஷன் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். பாடி ஆர்கன்ஸ்க்கு எல்லாமே நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த டயட் எடுக்கும்பொழுது இன்டர்னல் ஆர்கன்ஸ் நமக்கு கிளென்ஸ் ஆகுது. அதிகமான கொலஸ்ட்ரால் லெவல் இருந்தால் நமக்கு குறையும். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் நமக்கு குறையும். இது பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் டெய்லி இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. வாரம் ஒரு முறையோ மாதத்திற்கு 2 முறையோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம எடுக்கக்கூடிய உணவு என்னவோ அதை நீங்கள் எடுத்துக்கணும். சரி, இது வந்து நிறைய பேர் பண்ணுற ஒரு மிஸ்டேக் என்னென்னா, நான் டெய்லி ரெகுலராக லிக்விட் டயட் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்வீங்க. அப்படி என்ன லிக்விட் டயட் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, நிறைய பேர் சொல்கிற விஷயம், காலைல ஏன் சொன்னே இந்த தண்ணி வந்து நான் இந்த மாதிரி குடிச்சிருவேன், இவ்வளோ தண்ணி குடிப்பேன், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு டீ மாதிரி நான் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெர்பல் டீயோ இல்லை ஏதாவது ஒரு டீ நான் குடிக்கிறேன். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு கேட்டால் ஒரு ஜூஸு சொல்கிறீங்க. ஸோ அந்த ஜூஸ் இந்த வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் போட்டு பச்சையாக, ஸோ எந்த ஒரு வெஜிடபிள்ஸுமே நீங்கள் ஜூஸ் குடிக்கலாம், ரெகுலராக வேண்டாம். மேக்ஸிமம் ஒரு 5 to 7 days ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஒரு ஜூஸ் நீங்கள் குடிக்கலாம். ஆனால் 24 ஹவர்ஸும் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸோ ராவாக நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடலோட மெட்டபாலிசம் டோட்டலாக உங்களுக்கு கொலாப்ஸ் ஆகி நீங்கள் எதுக்காக இந்த டயட்டை நீங்கள் சூஸ் பண்ணீங்களோ அதை தாண்டி இன்னும் நிறைய ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ நீங்கள் ஒரு ஜூஸ் குடிக்கிறீங்கன்னா அது காலையில் ஒரு வேளை மட்டும் டெய்லி எடுத்துக்கணும். ஆஃப்டர்நூன் லஞ்சு, அதுக்கப்புறம் டின்னருன்றது நார்மலாக நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிடணும். காலையில் இந்த வெஜிடபிள் ஜூஸ் ஒன்று குடிச்சிடுறது, திரும்ப லஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஜூஸோ இல்லை ஒரு மில்க் ஷேக்கோ நான் குடிச்சிக்கிறேன், பச்சையாக காய்கறிகளை கீரைகளை அரைச்சி குடிச்சிடுறது. திரும்ப ஈவினிங் மாலை நேரமும் இரவு நேரமும் அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு இதே மாதிரி லிக்விட் டயட்டாகவே நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் 20 டேஸ் தாங்க. அதுக்கப்புறம் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்துடும். அந்த மாதிரி தவறு மட்டும் யாரும் செய்யாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா இந்த மாதிரி ரீசன்ட்லி நான் நிறைய பேருக்கு கேட்டதில் இதான் சொல்கிறாங்க, நான் வந்து லிக்விட் டயட்டாகவே எடுத்துக்கிட்டேன் டாக்டர், இந்த மாதிரி எடுத்துட்டேன், ஸோ வயிறு வலி இருக்குது, ஸோ கால் பிளாடரில் பெயின் இருக்குது, ஸ்டோன் ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஸோ ஆரோக்கியமான ஒரு உணவு முறையே நம்ம தவறாக பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு நிறைய பாதிப்பை கொடுக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஹெல்த்தியான வெயிட் லாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் டீ காஃபிக்கு பதிலாக ஏதாவது ஒரு ஹெர்பல் டீ குடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறீங்கன்னு சொல்லும்போது இந்த சிறுதானிய உணவுகளாக எடுக்கலாம், இல்லை ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் சாலடாக நீங்கள் எடுக்கலாம். ரிச் ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி காலை பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கும்போது தான் உங்களுக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆகும். அதே மாதிரி ஆஃப்டர்நூனில் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிட்டுருக்கீங்க, ஃபுட்டு என்னங்க எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெட் ரைஸோ இல்லை ஆர்டினரி ரைஸோ நீங்கள் எடுத்துக்கினா கொஞ்சமாக அதனோட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்து வச்சு சாப்பிட்டுக்கோங்க. அதே மாதிரி இரவு நேரமும் உணவு ஒரு சீக்கிரமாக ஒரு 7, 7:30க்கெலாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடணும். இரவு ஆழ்ந்த உறக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நைட்லேயும் நல்லா கண் முழிச்சிட்டு இரவு நேரத்திலும் நேரம் கடந்து ஏதாவது ஒரு உணவை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலில் இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு வெயிட் லாஸ் ஆகாது. ஸோ நிறைய பேர் பண்ணுற தவறு, நான் வெயிட் லாஸில் இருக்கிறேன், இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் பச்சையாகவே அரைத்து அரைத்து நான் குடிக்கணும் அப்படின்னு செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா லிவர் இல்லைன்னா கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ உடலில் பேசிக்காக இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்ஸ் கூட இல்லாமல் உங்களுக்கு நடக்கவே முடியாத மாதிரி ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன சிம்டம்ஸ் தெரியும், லேசாக ஒரு வாமிட்டிங் தெரியுங்க. அதுக்கப்புறம் நடக்கவே முடியல, தலைவலி வருது, திடீர்னு மயக்கம் வருது, லோ ப்ரெஷர் ஆகிடுச்சு, அனிமியா வந்துருச்சு, இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்வீங்க. அதனால் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு இருந்த நீங்கள் சடனாக இந்த மாதிரி வெறும் லிக்விட் டயட்டே மட்டும் இத்தனை மாதமாக நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொன்னீங்கன்னா பல நோய்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி செய்யாதீங்க. ஸோ ஹெல்த்தி வெயிட் லாஸ்க்கு டயட் ஒவ்வொருத்தருக்கும் சுகர் இருக்கா, பிபி இருக்கா, கொலஸ்ட்ரால் இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். அதை நீங்கள் நல்ல ஒரு டயட்டிஷினோ இல்லை டாக்டரோ கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இருக்குன்னா அதற்கேற்ற சித்த மருந்துகளும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அது கூடவே நல்லா ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணிக்கலாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். ஹெர்பல் டீடாக்ஸ் டீ இருக்குது, அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதற்கான இரத்த சுத்தி கஷாயம், நஞ்சு முறிவு சூரணம், இரத்த சுத்தி சூரணமாகவும் மாத்திரையாகவும் உங்களுக்கு சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நல்ல மீடியமான ஒரு டயட், ஹெல்த்தியான டயட் எடுக்கும்பொழுது நல்லாவே உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஸோ வெயிட் லாஸ் இது தொடர்பான சந்தேகங்கள், மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.